இன்றைக்கி சின்னதாக அதே சமயம் ஒரு சூப்பரான அறுவடை தாங்க பார்க்க போகிறோம். முதல்ல தக்காளி வந்து நிறைய பழுத்திருக்கு, அதை வந்து எடுத்துடலாம். இப்போ எல்லாம் கடையில் நாங்கள் தக்காளி வாங்குறதே இல்லைங்க. நம்ம செடியில் வேணுங்கிற அளவுக்கு தக்காளி பழம் பழுத்துட்டே தான் இருக்குது. கிட்டத்தட்ட இதில் ஒரு அஞ்சா ஒரு ஆறு ஏழு செடியாட்டம் வச்சுருப்பேன். இது போக வெளியிலையும் கொஞ்சம் தக்காளி வந்து வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து நம்ம உரக்கடையில் வாங்கி போட்ட விதையிலேருந்து வச்ச நாற்று தான் இது எல்லாமேன்னு. அது போக வெளியில் வந்து கருப்பு தக்காளி, அப்புறம் வந்து நாட்டு தக்காளி இதெல்லாம் வந்து வச்சுருக்கேன். பாருங்கள், அப்படியே செடியில் அந்த பழமெல்லாம் பழுத்திருக்கிறத பார்த்தாலே அவ்வளோ ஆசையாக இருக்குது. அங்கங்கே அங்கங்கே அப்படியே பழுத்திருக்கு, நிறைய பழுத்திருக்கு. ஒன்று ஒன்று இந்த பறிக்கும் ஒரு ஓட்டை விழுந்திருக்கு. அதெல்லாம் நம்ம ஓட்டை அந்த விழுந்த இடம் மட்டும் அறுத்து போட்டுட்டு மிச்சத்தை யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட் டைமாக வந்து நம்ம பச்சை நீல கத்திரிக்காய் வந்து அறுவடை செய்ய போகிறோம். நல்லா நீளமாக வந்திருக்குதுங்க கத்திரிக்காய். ரொம்ப நாளாக எனக்கு வந்து இந்த மாதிரி நீல கத்திரிக்காய் வைக்கணும்னு ரொம்ப ஆசை. இங்கே வந்து லோக்கலில் வந்து நம்ம உரக்கடையிலலாம் வந்து இந்த மாதிரி கத்திரிக்காய் விதையெல்லாம் கிடைக்கிறது கிடையாது. இது நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணி அது போட்டிருந்தேன். செம்ம சூப்பராக வந்துருந்தது. அப்படியே ஒவ்வொரு கத்திரிக்காயும் சும்மா நீள நீளமாக இருக்குது. காயுமே செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இன்னுமே வந்து இதெல்லாம் கொஞ்சம் இன்னும் பிஞ்சாக தான் இருந்தது. கத்திரிக்காய் பார்க்கத்தான் இவ்வளோ பெருசு, ஆனால் நல்லா பிஞ்சு. அறுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே விதை லேசாக தான் வந்துருந்தது. இன்னும் உள்ளுக்குள்ளேலாம் எவ்வளோ தக்காளி செடி போயிருக்கு பாருங்க. அப்புறம் பிஞ்சும் பார்த்தீங்கன்னா நிறைய விட்டுருக்கு. செடியில் ஃபுல்லாக அப்படியே கொத்து கொத்தாக கொத்து கொத்தாக அப்படியே பிஞ்சு. நம்ம நீல கத்திரிக்காய் வந்து இந்தளவுக்கு கொத்தாக காய்க்காது, ஒவ்வொரு காயும் அப்படியே தான் காய்க்கும். இந்த மாதிரி இது வந்து கொத்து செடி, நிறைய கொத்து கொத்தாக அப்படியே பிஞ்சு விட்டுட்ருக்கு. இதெல்லாம் பாருங்கள், கொஞ்சம் விதை போட்டு விட்டுருந்தேன், எல்லாமே ரொம்ப நல்லா வந்து முளைச்சிருக்கு. இதில் வந்து ப்ளூ கத்திரியில் ஒரு கத்திரிக்காய் இருக்குது, அதையும் நம்ம எடுத்துடலாம்.
கொஞ்சம் அவரைக்காய் இருக்குது, அதையும் எடுத்துடலாம். செடி அவரை அப்படி தாங்க, நம்ம இடமில்லாத இடத்துலலாம் வந்து நமக்கு செடி அவரை வச்சிட்டோம் அப்படின்னா காய் வந்து உங்களுக்கு நல்லா காய்க்கும். ஒரு ரெண்டு நாள் விட்டு ரெண்டு நாள் விட்டு இதில் பார்த்தீங்கன்னா காய் எடுத்துகிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏதோ ரெண்டு அப்படி காய் வந்துகிட்டே இருக்கும். இன்னுமே வந்து பூவெல்லாம் வந்து நிறைய பூத்துருக்கு. இது போக அந்த சைடு கோழி அவரை வேற ஒரு வடைச்சட்டி நிறைய பறித்து வச்சுருக்கேங்க. எவ்வளோ சூப்பராக இன்னும் பூ வச்சுருக்கு பாருங்க. கரும்பு வந்து போட்டிருந்தது ரொம் நல்லா முளைச்சி வந்திருக்கு. ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு கணுவு நல்லா தழைஞ்சு வந்திருக்குதுங்க. மிச்சதெல்லாம் ஏனோ தலையில், ஆனால் இந்த அளவுக்கு வந்திருக்கு. அப்புறம் வெளியில் இருந்த கொடியில் கொஞ்சம் அவரைக்காய் இருக்குது, அதையும் எடுத்துடலாம். இந்த அவரைக்காய் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சதப்பிடிப்பாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நார் வந்து பெருசாக இல்லைங்க. இதில் வந்து அடுத்த தடவை நம்ம வந்து விதைக்கி விட்டு எடுத்து வச்சுக்கணும். இது ஒரு வேளை இன்னும் நம்ம கொடி மாதிரி படர விட்டுருந்தோம் அப்படின்னா இன்னும் நிறைய கொடியோடி காய்ச்சிருக்குமோ என்னவோ தெரில. இந்த இடத்துல நான் இது தப்பி முளைச்சிது, அதனால சரி ரோஸ் செடிக்குள்ளே அப்படியே இருக்குதுன்ட்டு விட்டுட்டேன். பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பக்கத்தாடியே எங்கள் குட்டி பாப்பா வந்துட்டா ரோஸ் வேணும்ன்ட்டு. இது பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
எடுறா.
எனக்கு இந்த ரெட் ரோஸ் செடி ரொம்ப பிடிக்குங்க.
இந்தா.
இந்த கலர் நான் பார்த்ததே இல்லை, அவ்வளோ ஒரு டார்க்கான ஒரு ரெட்டு. உங்களுக்கு வீடியோவில் விடவே இதை வந்து நேரில் பார்க்குறப்ப இன்னும் வந்து கலர் வித்தியாசமாக இருக்கும். பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இன்றைக்கி வந்து இந்த ஒரு பவுல் நிறைய நமக்கு தேவையான காய்கறி பூவெல்லாம் எடுத்தாச்சு.
ம், எடு போகலாம். போ.
அக்காவை போக சொல்லியாச்சு, அக்கா கிளம்பிட்டாங்க. பாருங்க நான் எவ்வளோ காய் வந்து கொடி அவரையும் வந்து பறித்து வச்சுருக்கேன் அப்படின்னு. இது ஃபுல்லாக வந்து நம்ம கொடியில் வந்து பறித்த கோழி அவரை, இது வந்து நம்ம செடியில் பறித்த அவரை.